இங்கே மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகின்றிருக்கின்ற மாவட்ட செயலாளர்களே, தலைமை கழக நிர்வாகிகளே, கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இயக்கத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்து அவர் உயிரோடு இருக்கும் வரை ஆட்சியில் கட்டிலில் இருந்தார். அவருக்கு பிறகு அம்மா இந்த கட்சியை கட்டி காத்தார். புரட்சித் தலைவரை ஏசியவர்கள் நாவலரிலிருந்து முன்னாள் அமைச்சர் மாதவன், பவு சண்முகம் போன்றவர்களை எல்லாம் பொதுச் செயலாளராக்கி பொருளாளராக்கி ஏசியவர்களையும் திட்டியவர்களையும் இந்த இயக்கத்தை காப்பாற்ற, அதேபோல் புரட்சித் தலைவரை விட்டு சென்றவர்களையும் வீட்டுக்கே சென்று அண்ணன் எஸ்டிஎஸ் போன்றவர்களை எல்லாம் இந்த இயக்கத்தில் இணைத்து வலுவான இயக்கமாக எந்த மாச்சரியம் இல்லாமல் இந்த இயக்கத்தை காப்பாற்றினார், கட்டி காத்தார் புரட்சி தலைவர். அதேபோல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அம்மா அவர்களை பேசாதவர்கள் மாண்புமிகு அண்ணன் காளிமுத்து அவர்கள், முன்னாள் அமைச்சர் வளர்மதி பேசாத பேச்சா எத்தனையோ பேர் அவர்களையெல்லாம் அமைச்சராக்கி, நாடாளுமன்ற உறுப்பினராக்கி, சபாநாயகராக்கி அழகு பார்த்தவர் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அவர்கள். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், அவர்கள் இந்த கட்சியை நேசித்தார்கள், தொண்டர்களை நேசித்தார்கள். ஆனால் இந்த அதிமுக என்ற பூமாலை ஒரு குரங்கு கையிலே மாட்டி அந்த குரங்கு பிச்சு ஓபிஎஸ் அண்ணனை பிச்சு போட்டு விட்டது, டிடிவியை பிச்சு போட்டு விட்டது. ஏகப்பட்டவர்களை கட்சியிலிருந்து எல்லோரும் வெறுத்து ஒதுங்குகின்ற அளவிற்கு இந்த குரங்கு இன்றைக்கு அதிமுகவை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க அருமை சகோதரர் ராமச்சந்திரன் சொன்னது போல், எடப்பாடி இல்லாத அதிமுக இருந்தால் நாம் ஒன்றிணைவோம். எடப்பாடி இருக்கும் வரை அதிமுகவில் நாம் இணைய போவது இல்லை. எடப்பாடியை வீழ்த்துவதுதான் நமது குறிக்கோள். புரட்சி தலைவி, புரட்சி தலைவர் மனதில் வைத்து சொல்லுகிறோம், எடப்பாடி என்ற இந்த இயக்கத்திற்கு சம்பந்தம் இல்லை. அதிமுக கொள்கை தெரியாது, கோட்பாடு தெரியாது, அதிமுக என்றால் என்னவென்றே வரலாறு தெரியாத ஒரு தற்குறி எடப்பாடி பழனிசாமி.
அவரை வீழ்த்துவதுதான் நமது கடமை. அண்ணன் எந்த முடிவு எடுத்தாலும் அந்த வழியில் நாங்கள் செல்வோம் செல்வோம் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.